அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு அனைத்து போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கான 15வது ஊதிய ஒப்பந்தம் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நேற்று இறுதி செய்யப்பட்டது. அதன்படி 6% ஊதிய உயர்வு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து அமைச்சர் சிவசங்கர் வெளியிட்ட அறிக்கை, தமிழ்நாடு அரசு அனைத்து போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கான 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நேற்று குரோம்பேட்டை மாநகர் போக்குவரத்து கழக பயிற்சி மைய வளாகத்தில் நடந்தது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் 1,09,787 பணியாளர்கள் 15வது 12/3 ஊதிய ஒப்பந்தத்தின் கீழ் பலனடைவார்கள். இதில் 48,006 ஓட்டுநர்களும், 42,825 நடத்துனர்களும், 13,003 தொழில்நுட்ப பணியாளர்களும் மற்றும் 2,529 இதர பிரிவு பணியாளர்களும் உள்ளனர். புதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் போக்குவரத்து பணியாளர்களுக்கு வழங்க ஒப்புக்கொள்ளப்பட்ட விவரம். 2023 செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அடிப்படை ஊதியத்தில் 6 விழுக்காடு உயர்த்தி ஊதிய நிர்ணயம் செய்யப்பட்டு, நிலுவைத் தொகை 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 4 காலாண்டு தவணையாக வழங்கப்படும். இந்த ஊதிய உயர்வினால் குறைந்தபட்சம் 1420 முதல் அதிகபட்சம் 6460 வரை பணப்பலன்கள் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சலவைப்படி 140 லிருந்து 160 ஆக உயர்த்தி வழங்கப்படும். தனி பேட்டா 16 லிருந்து 21 ஆக உயர்த்தி வழங்கப்படும். ரிஸ்க் allowance 9 லிருந்து 14 ஆக உயர்த்தி வழங்கப்படும். ஸ்டியரிங் allowance 8 லிருந்து 13 ஆக உயர்த்தி வழங்கப்படும். இரவு பணிப்படி 35 லிருந்து 40 ஆக உயர்த்தி வழங்கப்படும். ஷிப்ட் allowance 9 லிருந்து 14 ஆக உயர்த்தி வழங்கப்படும். இரவு தங்கல் படி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஓய்வறை உள்ள இடங்களில் 29 லிருந்து 34 ஆகவும், ஓய்வறை இல்லாத இடங்களில் 30 லிருந்து 35 ஆக உயர்த்தி வழங்கப்படும். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி நீங்கலாக மற்ற மாநிலங்களில் ஓய்வறை உள்ள இடங்களில் 31 லிருந்து 36 ஆகவும், ஓய்வறை இல்லாத இடங்களில் 32 லிருந்து 37 ஆக உயர்த்தி வழங்கப்படும். மலைப்பகுதிகளில் ஓய்வறை உள்ள இடங்களில் 26 லிருந்து 31 ஆகவும், ஓய்வறை இல்லாத இடங்களில் 32 லிருந்து 37 ஆக உயர்த்தி வழங்கப்படும். தையற்கூலி ஆண்களுக்கு 400 லிருந்து 500 ஆகவும், பெண்களுக்கு 300 லிருந்து 350 ஆகவும், மேற்பார்வையாளர்களுக்கு 400 லிருந்து 500 ஆகவும் உயர்த்தி வழங்கப்படும். மலை பிரதேசப்படி 3000 லிருந்து 4000 ஆக உயர்த்தி வழங்கப்படும். திருமண கடன் 50,000 லிருந்து 1 லட்சம் ஆக உயர்த்தி வழங்கப்படும். பண்டிகை முன்பணம் 10,000 லிருந்து 20,000 ஆக உயர்த்தி வழங்கப்படும். ஊக்கத்தொகை அனைத்து போக்குவரத்து கழகங்களுக்கும் ஒரே முறையில் கணக்கீடு செய்து தொழில்நுட்பம் மற்றும் நிர்வாக பணியாளர்களுக்கு வழங்குவது தொடர்பாக குழு அமைத்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
குறைந்தபட்ச தொகையாக நாளொன்றுக்கு 6லிருந்து 20 ஆக உயர்த்தி வழங்கப்படும். தொழிலாளர்கள் அவர்களது பணிக்காலத்தில் வழங்கப்பட்ட தண்டனை குறித்த மேல்முறையீடு 90 நாட்களுக்குள் செய்யப்பட வேண்டும் என்பதை ஒரு முறை தளர்த்தி வரும் 30ஆம் தேதிக்குள் மேல்முறையீடு செய்து கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. குற்றத்தின் தன்மைக்கு ஏற்ப பரிசீலித்து ஆணைகள் வழங்கப்படும் நாளிலிருந்து உரிய பலன்கள் வழங்கப்படும். இந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதால் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு நிலுவைத் தொகைக்கு 319.50 கோடி கூடுதல் செலவினம் ஏற்படும் எனவும், மாதம் ஒன்றுக்கு 40.26 கோடி கூடுதல் செலவினம் ஏற்படும். இவ்வாறு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.